அடுத்து நம்ம பார்க்க போகிற தலைப்பு முதல் ஆழ்வார் மூவர் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த முதல் ஆழ்வார்கள் அப்படின்னு சொல்லப்படக்கூடியவர்கள் பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார். இதில் நம்ம முதல்ல பார்க்க போகிறது பொய்கை ஆழ்வார் பற்றி பார்க்க போகிறோம். இந்த பொய்கை ஆழ்வார் எங்கே பிறந்தார் அப்படின்னா காஞ்சிபுரத்தில் ஐப்பசி மாதம் திருவோண நட்சத்திரத்தில் தோன்றியவர் தான் இந்த பொய்கை ஆழ்வார். இவர் சொன்னவனம் என்னும் பகுதியில் பொற்றாமரை மலரில் மலர்ந்தவர் தான் இந்த பொய்கை ஆழ்வார். இந்த பொய்கை ஆழ்வார் அதே போல் ஒவ்வொரு முதலாழ்வார் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய பூதத்தாழ்வார் ஆனாலும் சரி, பேயாழ்வார் ஆனாலும் சரி, அவர்களும் ஒவ்வொரு மலரில் மலர்ந்தவர்கள் அப்படிங்கிறது வரலாற்று குறிப்பு. அதில் ஆழ்வார்கள் திருமாலின் கையில் உள்ள 6 ஆயுதங்களில் ஒன்றின் அம்சமாக பிறந்தவர்கள் தான் இந்த ஆழ்வார்கள் அப்படிங்கிறது வைணவ சமயத்தினுடைய நம்பிக்கையாக பார்க்கப்படுகிறது. இதன்படி இந்த பொய்கை ஆழ்வார் பஞ்சஜன்யம் எனப்படும் புனித சங்கின் அம்சமாக தோன்றியவராக கருதப்படுகிறார். வைணவ இலக்கியங்களின்படி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, திருக்கோவிலூரில் ஒரு வீட்டில் மழை பெய்யறனால மூவரும் என்ன பண்ணுறாங்கன்னா, அதாவது முதலாழ்வார்கள் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய மூவரும் என்ன பண்ணுறாங்கன்னா, தனித்தனியே மழைக்காக ஓரிடத்தில் ஒதுங்குறாங்க. அப்படி ஒதுங்கும்போது அந்த இடத்துல ஒருவர் படுக்கலாம், இருவர் அமரலாம், மூவர் நிற்கலாம் என்னும் அளவில் தான் அந்த இடத்துல இடம் இருக்குது. அப்படி இருக்க அந்த இடத்துல மூவரும் இருக்காங்க. அதாவது பொய்கையாழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார் மூவரும் இருக்க, நான்காவதாக இந்த திருமால் என்ன பண்ணுறாருன்னா அந்த இடத்துக்கு அடைக்கலமாக போகிறாரு. அப்படி அந்த திருமாலை மூவரும் ஏற்றுக்கொள்கிறார்களா அப்படிங்கிற சோதனையை நிகழ்த்துகிறாரு. அதே போல் சோதனை நிகழ்த்தினதுக்கு ஏற்றவாறு அவர்களும் அந்த நாலாவது மனிதரான பெருமாளை ஏற்றுக்கிறாங்க. அப்போ அந்த நாலாவது மனிதருக்கு அந்த இடத்துல இடம் வேணும் இல்லையா? அதனால் என்ன பண்ணுறாருன்னா பெருமாள் அதற்கு தகுந்த அந்த இடத்தை உண்டு பண்ணி ஒரு அதிசயத்தை நிகழ்த்தினார் அப்படிங்கிறது வரலாறு சொல்லுது. மேலும் அந்த இறைவனினுடைய நெருக்கம் எப்படிப்பட்டது அப்படிங்கிறத ஒவ்வொரு ஆழ்வார்களும் மிக அழகாக எடுத்து காட்டியுள்ளனர். அதில் இறைவனின் நெருக்கத்தின் காரணத்தை அறிய என்ன பண்ணுறாரு பொய்கை ஆழ்வார் அப்படின்னா, பூமியாக இருக்கிற பூமியை வந்து என்ன பண்ணுறாருன்னா அகல் விளக்காகவும், கடல் நீரை வந்து நெய்யாகவும், சூரியனை வந்து விளக்காகவும் ஏற்றி வழிபட்டிருக்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்தபடியாக பூதத்தாழ்வார் என்ன பண்ணுறாருன்னா அன்பை அகல் விளக்காகவும், ஆர்வத்தை நெய்யாகவும், அதாவது சிந்தையை வந்து திரியாகவும் கொண்டு ஞான விளக்கை ஏற்றியுள்ளார் அப்படின்னும் கூறியிருக்காங்க. அதுக்கடுத்து இவ்விரண்டின் ஒளியால் இருள் அகல நெருக்கத்திற்கு காரணமான இறை பொருளை இருவரும் கண்டனர் அப்படிங்கிறது வரலாறு. பின் இந்த மூவரினுடைய சொரூபத்தை அறிந்து அனுபவித்து ஆனந்தம் எப்படி கிடைத்தது, அதாவது அவர்கள் ஆனந்தத்தை எப்படி அடைந்தனர் அப்படிங்கிறது தான் அவர்களுடைய பாடல் முழுக்க முழுக்க எடுத்து காண்பிக்கிறது. இப்படி இந்த இறைவனினுடைய மெய்மையை அணுகும் போதும் உணரும் போதும் நம்மக்கிட்ட இருக்க இருள் நீங்கிவிடும் அப்படிங்கிறதான் இவர்களுடைய மிகப்பெரிய ஒரு உறுதி பொருளாகவும் பார்க்கப்பட்டது. அக இருள் புற இருள் இவ்விரண்டும் நீங்க வேண்டுமெனில் நம்ம பெருமாளை வழிபட வேண்டும் அப்படிங்கிறதான் இந்த முதல் ஆழ்வார்கள் மூவரினுடைய நோக்கமாக இருந்திருக்கு. ஆக இந்த மூன்று ஆழ்வார்களும் இறைவனினுடைய அழகை மிக சிறப்பாக எடுத்து காண்பிக்கின்றனர். இதில் மூன்றாவது சொல்லக்கூடிய இந்த பேயாழ்வார் வந்து இறைவனினுடைய அந்த வடிவழகினை எப்படி வர்ணித்து பாசுரங்களை இயற்றியிருக்கிறாரு அப்படிங்கிறத அந்த பேயாழ்வாருடைய பாடல்கள் எடுத்து காண்பிக்கின்றன. இப்படி மூவரும் ஒவ்வொரு வகையில் இறைவனை உளமுருக எப்படி எடுத்து காண்பித்துள்ளனர் அப்படிங்கிறதான் இதுவரைக்கும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். நன்றி.